அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் மீனராசி பன்னெண்டு வருஷம் கழிச்சு உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் உச்சமடைய போறாரு அதுவும் கடக ராசியில இதை விட வேற என்னங்க பிளஸ்ஸிங்ஸ் வேணும் உங்களுக்கு குரு பகவான் கிட்ட இருந்து உங்களுடைய ராசிநாதன்க உங்களுடைய சூப்பர் ஸ்டார் அவர் இப்போ சூப்பரான ஒரு பிளேஸ்மெண்ட்டுக்கு வந்திருக்காரு கடக ராசிக்கு வந்திருக்காரு அது எப்படி ஏது என்னன்றத நம்ம பாத்துரலாம் எந்தெந்த விஷயங்களும் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும் எந்தெந்த விஷயங்களும் நீங்க தவிர்க்கணும்னு நான் சொல்றேன் இந்த டிசம்பர் மாத ராசி பலனை தொடர்ந்து முழுமையா கடைசி வரைக்கும் பாருங்க நிச்சயமா உங்களுக்கு அது புரியும் இது வந்து ஒரு மோட்ச தத்துவ ராசிங்க அவ்வளவுதான் திறவி முடியுது அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கும்ல காலச்சக்கரத்துடைய பன்னிரெண்டாவது ராசியா வர்றது மீனம் அதாவது அவ்வளவுதான் எண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இதுதான் வந்து எண்ட் முடிவு அப்படின்னு சொல்றோம் கடந்த வருடங்களா பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு விரய சனி சனி வந்து உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் பாவத்துல வந்து அமர்ந்து இருந்தாரு பனிரெண்டாம் பாவம் என்பது விரயஸ்தானம் இப்போ ஜென்மம் உங்க ராசி மேலே வந்து அமர்ந்திருக்கிறாரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் வந்து மீனராசிக்குள்ள என்ட்ரி ஆகுறாரு அதே மீனராசில இருந்து அடுத்து ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் வெளிய வந்து கும்பராசில வந்து அமர்ந்துடுறாரு இதுதான் வந்து உங்களுக்கு கடந்த ஒரு நாலஞ்சு மாதமா அமைஞ்சிருந்த கிரக நிலைகள் இதுல பெருசாக மீனராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லைஃப்ல வந்து ஒரு நிதானம் ஏற்பட்டிருக்கு ஒரு பொறுமை ஏற்பட்டிருக்கு எதையுமே சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்ற ஒரு பொறுமையை வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு இந்த நாலஞ்சு மாதமாவே வந்து கொடுத்துட்டு இருக்காரு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அவர் விரையாதிபதி அவரே வந்து லாபாதிபதியா வராரு சோ இந்த ஒரு காரணம் சார கிரக நிலைகள் நீங்க எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா உங்களுடைய ராசில சனி அமர்ந்திருக்கிறாருங்க உங்களுடைய ராசியில இருந்து ஆறாம் பாவத்துல கேதுவும் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கு உங்களுடைய ராசில இருந்து ஒன்பதாம் வீட்டுல புதன் பத்தாம் வீட்டுல பாருங்க ஒரு படையை திரட்டிட்டு வந்து உக்காந்து இருக்காங்க எப்பயுமே இல்லாத ஒரு படை வந்து இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு நம்ம டிசம்பர் மாத பலன நம்ம பார்க்கும் போது மூன்று முக்கியமான கிரகங்கள் வந்து உங்களுடைய ராசில இருந்து பத்தாம் வீடு தொழில் ஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கு என்னென்ன கிரகங்கள் நம்ம பார்த்தோம்னா செவ்வாய் சுக்கரன் சூரியன் இந்த மூன்று கிரகங்களுமே உங்களுடைய பத்தாம் இடம் தொழிற்தானத்துல போய் அமர்ந்திருக்கு இது ஒரு எக்ஸலண்டான ஒரு பிளேஸ்மெண்ட் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் வந்து இப்போ வந்து உச்சமாயி அவரு வக்ரமாயி மிதன ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்துட்டு இருக்காரு இந்த வருடத்தோட எண்கள் நம்ம இப்ப இருக்கும் இல்லையா நான் டைட்டிலே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொன்னேன் சனியால உங்களுக்கு ஆபத்து வந்துருமா அப்படின்ற மாதிரி நான் எழுதியிருக்கேன் அஹ் சனி வந்து பாருங்க கடந்த மாதங்களாவே கடந்த ஒரு நாலஞ்சு மாதமாவே அவரு வக்ரமா இருந்திருக்கிறாரு அதுவும் எங்க உங்க ராசியிலே அமர்ந்து மீன ராசியிலே அமர்ந்து அவர் வக்ரம் எந்த ஒரு சுபகிரகங்களோட பார்வையுமே இல்ல என்ன சொல்ல போனா குரு பகவானே பார்க்கல இந்த ராசிநாதரான குரு பகவான் இப்பதான் வந்து உச்சத்துக்கு வந்திருக்கிறாரு ஓகேங்களா கடகராசிக்கு இப்பதான் வந்திருக்காரு ஆனா இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சுபத்துவமாங்கிய பார்வையாலயுமே சனி பகவான் பார்க்கப்படாம ஜஸ்ட்ல போய் மீன ராசியில போய் இருக்காரு அப்ப என்ன ஆகும் உங்க லைஃப் வந்து ரொம்ப ஸ்லோவா போற மாதிரி இருக்கும் ரொம்ப மந்தமா போற மாதிரி இருக்கும் உங்களால வந்து ஒரு பிடிப்பு இருந்திருக்காது வந்து ஒரு பிடிப்பு இருந்திருக்காது யோசிக்கிற விஷயங்களை செயல்படுத்த முடியாம போயிருக்காங்க ஏன்னா சனி வக்ரம் எவ்வளவுதான் நீங்க முன்னாடி முன்னாடி போனா நினைச்சீங்களோ ஏதோ ஒரு விஷயம் உங்களை பின்னாடி இழுத்துட்டே இருந்திருக்கும் ஏன்னா வக்ரம்னா ஒரு கிராம் பின்னோக்கி போறது அப்படின்னா ரிஃப்ளக்ஷன் கடந்து வந்த பாதையை நீங்க திரும்பி பார்க்கணும் அப்படின்னு சொல்றதுதான் வக்ரம் அப்படின்ற ஒரு கணக்குல வருது இட்ஸ் ரிஃப்ளெக்டிங் யுவர் ரீஅசைன் ரீ பண்ணி பார்க்கணும் அதுதான் வந்து வக்ரம் இப்ப சனி பகவான் வந்து பாருங்க இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டுல அவரோட வக்ர நிவர்த்தி வந்து முடிஞ்சு போச்சு இப்போ அவர் நேர் நேர்கதிக்கு போயிட்டு இருக்காரு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அண்ட் பத்தாம் இடத்துல செவ்வாய் சுக்கரன் சூரியன் சூப்பரா இருக்குங்க அதாவது ஒரு பத்துல ஏதாவது ஒரு கிரகமாவது இருக்கணும்னு நம்ம சொல்லுவோம் ஏன்னா பத்தாம் இடம் அப்படின்றது ஒரு மனிதனுடைய கர்மஸ்தானம் ஹவுஸ் ஆஃப் கரியர் அண்ட் ஒர்க் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் சுக்கரன் சூரியன் மூன்று கிரகங்கள் அமைவது அப்படின்றது ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம் மீனராசிக்கு இந்த மாதம் வந்து எப்படி இருக்குன்னா புதுசா நீங்க நிறைய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் உங்க ஒர்க்ல ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும் சனி உங்களுடைய ராசியின் மேலேயே அமர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்த அந்த டிஸ்டர்பன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா விலகும் அண்ட் இன்னொரு விஷயம் செவ்வாய் தன்னுடைய நாலாம் பாவையா உங்க ராசியை பாத்துட்டு இருக்காரு இந்த மாதம் செவ்வாய் யாரா வராருன்னு உங்க ராசிக்கு பாத்தீங்கன்னா அவரே குடும்பாதிபதியா வராரு அவரை ஒன்பதாம் அதிபதி பாகியஸ்தானாதிபதியும் வராரு சோ ஒரு பாகியஸ்தானாதிபதி உங்க ராசியை பாக்குறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பிளஸிங்ஸ் தான் நான் சொல்வேன் போர்த்து பார்வையா ஏன்னா செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு மூன்று பார்வைகள் வந்து இருக்கு அதே மாதிரி குரு பகவானுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது சனிக்கு மூணு ஏழு பத்து இதுதான் கிரகங்கள் தன்னுடைய இருப்பிடத்துல இருந்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வைகளாக அமைது செவ்வாய் வந்து நாலாம் பார்வையா உங்க ராசியை பார்க்கறதுனால நிச்சயமா நீங்க ஒரு பிளஸிங்ஸா பண்ணுவீங்க கொஞ்சம் உங்களுடைய டென்ஷன்ஸ் எல்லாமே குறையும் மீன ராசியை பொறுத்த ஜென்மம் அப்படின்றது தான் இருப்பாரு உங்க ராசிக்கு இந்த இந்த வருஷம் தான் என்ட்ரி ஆயிருக்காருன்னா இன்னும் ஒரு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் வந்து அங்கேதான் இருக்க போறாரு ஸோ செவ்வாய் பாக்குறது இந்த மாதம் சனியை பார்த்துட்டு இருக்காரு தொடர்பு கொண்டுட்டு இருக்காரு அதனால அது உங்களுக்கு ஒரு வகையில நல்லது அண்ட் இன்னொன்னு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்துல போய் அமர்வதுன்றது வெகு சிறப்பு வாய்ந்த பலன்களே கொடுக்கும் குரு பலம் ஏற்படுது ஆக்சுவலா என்ன சொல்ல போனா உங்களுக்கு இந்த மாதத்துல நீங்க வந்து மேரேஜ்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க ஏன்னா ஐந்தாம் இடம் என்பது குழந்தைங்க மேரேஜ் அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ஸ் அண்ட் லவ் இதுதான் வந்து ஐந்தாம் பாவம் சோ நீங்க குழந்தை பிரச்சனை உங்களுக்கு இருக்கா அந்த குழந்தை பிரச்சனையை நிவர்த்தி பண்ணிடுவாரு சோ குழந்தைகளுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவாரு யூ கேன் ட்ரை ட்ரை பண்ணலாம் அண்ட் ஐந்தாம் இடம் என்பது வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கூட வரும் உங்களோட கிரியேட்டிவ் இன்ட்ரெஸ்ட் கூட வரும் அண்ட் ஆல்சோ லவ் அஃபேர்ஸ் லவ்ல பிரச்சனைகள் பேஸ் பண்ணிருப்பீங்க கண்டிப்பா மீனராசி லவ்ல பிரச்சனைகள் பேஸ் பண்ணாம இருக்க வாய்ப்பே கிடையாது கண்டிப்பா பண்ணிருப்பீங்க அதுவும் ஒரு சொல்யூஷனுக்கு ஒரு முடிவுக்கு இந்த மாதம் வரும் ஃபிஃப்த் ஹவுஸ் அப்படின்றது உங்களுடைய கிரியேட்டிவிட்டி உங்களோட கிரியேட்டிவிட்டினா உங்களோட டெய்லி ஹாபிஸ் நீங்க என்ன ஏதாவது ஒரு விஷயம் கத்துந்திருப்பீங்கல்ல கடந்த வருடங்களா நான் இத பண்ணா நல்லா இருக்கும் நான் இந்த மாதிரி சின்ன ஒரு ஸ்டார்ட் அப் பிசினஸ் மாதிரி பண்றேன் இல்ல நான் வந்து ஏதாவது ஒரு வீட்லயே நான் ஏதாவது ஒண்ணு பண்றேன் பணம் சம்பாதிக்கிறது ஏதாவது ஒரு வழி பண்றாங்க நிறைய விஷயம் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க அது எல்லாமே நீங்க வந்து இந்த மாதம் வந்து நீங்க இம்ப்ளிமென்ட் பண்ணலாம் நிச்சயமா அதுல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் ஏற்படும் ஏன்னா பத்தாம் இடத்துல செவ்வாய் சூரியன் சுக்கிரன் மூன்று கிரகங்களும் போய் அமர்ந்திருக்கு தொழில் ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு ஒரு வருமானம் வந்து இந்த மாதம் வந்து ஏற்படும் ஆனா அதுக்கு நீங்க எடுங்க முயற்சி பண்ணுங்க நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா உங்களுக்கு ராசி மேல அமர்ந்து நிதானப்படுத்துவாரு தாமதப்படுத்துவாரு கடந்து வந்த பாதைகளை யோசிக்க வைப்பாரு அண்ட் இந்த ஒரு பிளேஸ்மெண்ட் யாருக்கு ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும் நீங்க கேட்டீங்கன்னா ஆன்மீகத்துல இருக்கவங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்டான பிளேஸ்மெண்ட் என்ன பாருங்க ஆறுல கேதுவும் பனிரெண்டாம் இடத்துல ராகுவும் இருக்கிறது நீங்க ஜோதிடம் படிக்கணும்னு நினைக்கிறீங்க மீனராசி இருக்கவங்க ஆன்மீகத்துல வரணும்னு நினைக்கிறீங்க கடவுள் பக்தி இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ரொம்பவே அதிகமா இருக்கும் ஏன்னா இப்பதான் சனி வக்கரம் முடிஞ்சிருக்கு ராகு பன்னெண்டுல இருக்கு கேது ஆறுல இருக்குன்னா நீங்க அதீதமான உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் தேடல் உங்களுக்கு அதிகமாவே இருக்கும் இது இந்த மாசம் மட்டும் தான் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க என்டயரா உங்களுக்கு பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒன் இயர் ஒன் அண்ட் ஆஃப் இயர் இருக்கும் பட் அவரவர் தசாபுக்தியை பொறுத்து இருக்கு உங்களோட தசாபுக்தி பாருங்க ஆறு பன்னெண்டுக்கு சப்போர்ட்டிவான திசா புக்திகள் உங்களுக்கு இருக்கும் போது நிச்சயமா நீங்க வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் ஃபீல்டுக்குள்ள நிறைய பேர் என்ட்ரி ஆவீங்க மீனமே வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் தான் குறிக்குது இந்த ராசி மீன ராசியா காலத்தோடைய கடைசி ராசி மூக்ஷ ராசி மோக்ஷத்துக்கே உண்டான ஒரு ராசி அப்ப அந்த வீட்டுலதான் சுக்கரனே வந்து உச்சமடைகிறதுனால டெபினட்டா வந்து பாருங்க நிறைய பேர் வந்து ஆன்மீகத்துல இருக்கிறவங்களும் சரி இல்ல இதுக்குள்ள வர்றவங்களும் சரி நிறைய பேருக்கு வந்து இது ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும் ஏன்னா ராகு கேது ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு பிளேஸ்மெண்ட்ஸ்ல இருக்கிறாங்க அவ்வளவு சூப்பரா இருக்கும் உங்க ராசிநாதன் குரு பகவான் உச்சமாய் வக்ரமாயி போயிட்டு இருக்காரு அண்ட் ஒரு பக்கம் சனி வந்து உங்க ராசியில வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கு சோ அந்த தடை தாமத எல்லாத்தையும் இப்ப சனி பகவான் உடைச்சிட்டு உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்து கொண்டுட்டு வருவாரு என்ன வந்து நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவையில்லாத விரயத்தை பண்ணாதீங்க ஏன்னா இது காலச்சக்கரத்தோடைய விரய ராசி இல்லையா சோ தேவையில்லாத எதுக்கு செலவு பண்ணுமோ அது மட்டும் பண்ணுங்க தேவையில்லாத விரயத்துக்குள்ள போகாதீங்க அதுதான் நீங்க வந்து இந்த மாதத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன்னா பன்னெண்டுல ராகு இருந்தாலே நமக்கு தேவையில்லாத அலைச்சல் தேவையில்லாத விரையும் இததான் குடுத்துட்டு இருக்கும் சோ தொடர்ந்து அதை குடுக்கும் இன்னும் ஒரு வருஷம் அது அங்கதான் இருக்கு ராகுக்கேதோ அதே தான் இருப்பாங்க நீங்க அது கரெக்டா உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு உச்சம் பெறுவது அப்படின்றது ஒரு சிறப்பு வாய்ந்த பழனியே உங்களுக்கு வந்து இந்த மாதமும் கொடுக்கும் அடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஏட்டு மாதங்களுமே வந்து அவர் உச்ச உச்சநிலை அடையறதுனால நிறைய பாசிட்டிவ் சேஞ்சஸ் வந்து இந்த புத்தாண்டின் பிறகு நீங்க நிறையவே பாப்பீங்க இல்லங்க இந்த மந்த்ல இருந்தே நல்லாவே இருக்கு உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதமே சூப்பரா இருக்கு தேங்க்யூ மக்களே தேங்க்யூ சோ மச் அண்ட் ஹைப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு அதை நீங்க கிளிக் பண்ணும்போது நிறைய மக்களுக்கு இது போய் சென்றடையும்